வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாடசாலை மீது திடீர் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். கடந்த 24 மணித்தியாலத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 52 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 208 பேர் காயமடைந்துள்ளனர். சரக்கு கப்பலை கைப்பற்றிய உக்ரைன், கொள்ளையடிக்கப்பட்ட தானியங்கள் ஏற்றுமதி. உக்ரைன் அதன் ஒடேசா பிராந்தியத்தில் கருங்கடலில் ஒரு வெளிநாட்டு சரக்கு கப்பலை கைப்பற்றியுள்ளது. அடையாளம் காணாத கப்பல் மத்திய ஆப்பிரிக்க நாட்டின் கொடியின் கீழ் பயணித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு படையெடுப்பின் முதல் ஆண்டில் உக்ரைனின் தெற்கு விவசாய பகுதிகளை ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்தன. மேலும் ரஷ்யா தனது தானியங்களை திருடி அழித்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான சிறப்பு உறவை பாராட்டிய கெய்ர் ஸ்டார்மர். பிரிட்டனின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஜனாதிபதி ஜோ பைடனுடனான தனது முதல் சந்திப்பில் இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான சிறப்பு உறவை பாராட்டினார். அங்கு இருவரும் யூரோ 2024 அரையிறுதியில் இங்கிலாந்தின் கால்பந்து வெற்றியை கொண்டாடினர். நேட்டோவுக்கு மறுசீரமைப்பதற்கும் சிறப்பு உறவுகளை மீண்டும் பெறுவதற்கும் இந்த விவகாரங்கள் குறித்து உங்களுடன் கலந்துரையாடுவதற்கும் இவ்வளவு சீக்கிரம் அரசாங்கத்துக்கு வர முடிந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என கெய்ர் ஸ்டார்மர் பைடனிடம் தெரிவித்தார். ஜெர்மனியில் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணை பதிலடி கொடுக்கும் என ரஷ்யா கடும் எச்சரிக்கை. ஜெர்மனியில் அமெரிக்கா திட்டமிட்டு நீண்ட தூர ஏவுகணைகளை நிலைநிறுத்துவதற்கு ரஷ்யா ராணுவ பதிலை கொண்டு வரும் என்று துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் எச்சரித்துள்ளார். நேட்டோ மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்புக்கான தங்கள் உறுதிப்பாட்டை அமெரிக்காவும் ஜெர்மனியும் திட்டமிட்டுள்ளன. அதற்கமைய 2026ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் நீண்ட தூர தீத்திறன்களை பயன்படுத்த தொடங்கும் என்று அமெரிக்காவும் ஜெர்மனியும் நேற்று ஒரு கூட்டறிக்கையில் தெரிவித்தன. ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளின் பட்டியலை விரிவுபடுத்தியுள்ள சுவிட்சர்லாந்து. ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளின் பட்டியலை சுவிட்சர்லாந்து நீட்டித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் தொடர்ச்சியான ராணுவ ஆக்கிரமிப்பு காரணமாக ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்த மாற்றங்களை இது ஏற்றுக்கொள்கிறது. சுவிட்சர்லாந்து பெரும்பாலும் ரஷ்யாவுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் 4 ரஷ்ய ஊடகங்களுக்கு எதிரான பொருளாதார தடைகளில் அது சேரவில்லை. ஆஸ்திரியாவால் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உரை. ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி நேற்று ஆஸ்திரியா சென்றார். அங்கு அந்நாட்டு அதிபர் அலெக்சாண்டர் வான்டர் பெல்லன் மற்றும் பிரதமர் கால் நெகமரை இந்திய பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம் உள்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பிரான்சில் பெரும்பான்மையான இடங்களுக்கு புயல் எச்சரிக்கை. இன்று நாட்டின் பெரும்பாலான இடங்களுக்கு புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இல்து பிரான்ஸ் உட்பட மொத்தமாக 79 மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயலுடன் இடி மின்னல் தாக்குதல்களும் மழையும் பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐரோப்பாவில் அதிகரிக்கும் யூத எதிர்ப்பு அலை, ஆய்வில் வெளியான தகவல். மத்திய கிழக்கின் மோதலால் ஓரளவுக்கு யூத எதிர்ப்பு அலையை ஐரோப்பா அனுபவித்து வருகிறது என ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னணி உரிமைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடிப்படை உரிமைகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய ஏஜென்சியின் ஆய்வில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. ஹங்கேரியின் தற்போதைய தலைமை பதவியை நிறுத்த ஐரோப்பிய கவுன்சிலுக்கு அழைப்பு. ஹங்கேரியின் தற்போதைய தலைமை பதவியை நிறுத்த அனைத்து வழிகளையும் ஆராயுமாறு ஐரோப்பிய குழுவின் தலைவர் ஐரோப்பிய கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஹங்கேரி 6 மாத காலத்திற்கு ஜூலை 1ஆம் திகதி சுழலும் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டது.